நான் ஒண்டி கொடுக்குறேன், வேறு யாரும் வந்து கஷ்டப்படக்கூடாது, நான் ஒண்டி சொல்லி கொடுக்குறேன். ஓகே இல்லை. இப்போ நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு வாட்டி போவேன். தூக்கு ரெண்டு ரெண்டு பில்டிங் இருக்காங்க. ஒரு பில்டிங் ஒரு ஆறு தூக்கு கைதி, இன்னொரு பில்டிங் வந்து ஏழு தூக்கு கைதி. மலேசியாவிலேருந்து ரெண்டு மாதிரி குற்றம் செஞ்சால் தூக்கு கொடுப்பாங்க. ஒன்று வந்து கொலை, ஒன்று வந்து ட்ராக். பத்து கிராம் மேலே இருந்தால் அது தூக்கு. ஓகே, ஸோ மலேசியாவில் இருந்து தூக்கு தான் சொல்கிறது, லெட்ரிக்கு அதான் இல்லை, மரண தண்டனைனா தூக்கு. ஸோ ஒரு கைதி வந்து அவர் வந்து கொலை பண்ணிட்டார். கொலை பண்ணிட்டு தூக்கு கொடுத்துட்டாங்க. டைப்பிங் ஜெயிலுக்கு வந்தார். ஸோ அவர் சித்த சித்தப்பா வந்து பக்தர் அடைக்கு பக்கம் எனக்கு கால் பண்ண, பிரபு என்னோட அண்ணன் மகன் வந்து தூக்கு பிரபு, நீங்கள் போய் பார்க்குறீங்களா? நான் போய் பார்த்தேன். அவரை மொதல் வாட்டி போய் பார்த்தேன். பார்க்கும்போது பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா ஸோ அப்போ வந்து அவரோட சித்தப்பா சித்தப்பா வந்து அவருக்கு பகவத்கீதை கொடுத்தார். பகவத்கீதை. ஸோ நம்ம வந்து பார்க்கும்போது அவர் கொஞ்சம் ஆர்வமாக இருந்தார் பக்தியில். அப்போ நான் அவருக்கு ஜபமலை எல்லாம் புக்குங்க சின்ன சின்ன புக்கெல்லாம் கொடுத்தேன். ஸோ அதை படிக்க படிக்க ஜபம் செய்ய செய்ய அவர் பக்தராக வந்தார். அப்போ நான் கிளாஸ் ஆரம்பிச்சுதான் அந்த ஜெயிலேருந்து எனக்கு பெர்மிட் கிடச்சி கிளாஸ் ஆரம்பித்தேன்.
ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பதினெட்டு தடவை சொல்ல போறோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. ஹரே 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 ராம ஹரே ராம ராம ராம.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama.